அனைவருக்கும் வணக்கம். Tuberculosis காசநோய், இந்த காசநோய் குறித்து தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக WHO இந்த Tuberculosis குறித்து ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 2024 ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது 2023 இந்தியாவுடைய Tuberculosis கேசஸ் அப்படிங்கிறது உலக அளவில் பார்க்கும்போது 26% வந்து இந்தியாவில் தான் இந்த Tuberculosis நோய் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபி அப்படிங்கிற வகையான டிபியில் முதல் இடத்துல இந்தியா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த காச நோய் அப்படிங்கிறது இந்தியாவில் முற்றிலும் ஒழிக்கப்படணும் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. உலக அளவில் இந்த டிபிக்கு எதிராக நிறைய ஸ்கீம்ஸ்லாம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்திய அளவில், உலக அளவில் இந்தியாவுடைய அந்த காச நோயுடைய பங்களிப்பு என்னன்னு பார்க்கும்பொழுது, பங்களிப்புன்னு சொல்லக்கூடாது, ஸோ அந்த அளவுக்கு நோயுடைய அந்த அதிகரிப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கும்போது 26%ங்க. ஸோ உலக அளவு 100 பேர் வந்து காச நோயால் பாதிக்கப்படுறாங்கன்னா அது 26 பேர் இந்தியர்களாக இருக்காங்க அப்படின்றாங்க. அதுலேயும் மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபி அப்படிங்கிற அந்த வகையான டிபியில் இந்தியா தான் முதல் இடத்துல இருக்குது அப்படின்றாங்க. சரியா? இப்போ டிபியை பற்றி பார்த்துருவோம். டிபி அப்படிங்கிறது மைக்கோபாக்டீரியம் Tuberculosis அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவினால உருவாகக்கூடிய ஒரு நோய்ங்க. இது வந்து ரெண்டு டைப்ஸ் இருக்குதுங்க. பல்மரி டிபி அப்படிங்கிறது லங்ஸை மட்டும் பாதிக்கக்கூடியதுங்க. எக்ஸ்ட்ரா பல்மரி டிபி அப்படிங்கிறது அதர் ஆர்கன்ஸை பாதிக்கக்கூடிய ஒரு டிபிங்க. டிபியில் ரெண்டு வகை இருக்குது. சரிங்களா? சரி, இது எப்படி பரவும், டிரான்ஸ்மிஷன் என்னன்னு பார்க்கும்போது ஏர்போனுங்க, காற்று மூலமாக வந்து பரவுங்க. இதோடைய சிம்டம்ஸ் என்ன, அறிகுறிகள் என்னன்னு பார்க்கும்போது காஃப், இருமல் வருங்க, செஸ்ட் பெயின் வரும், இதய வலி வரும், வீக்னஸாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. சரி, இதில் என்னென்ன டெஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்பர்ட் எம்டிபி அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டுங்க, RIF ultra அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டு, ட்ரூநெட் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டுங்க. இந்த மூணு டெஸ்ட்டு மூலமாக டிபி இருக்குதா இல்லையான்னு நம்ம செக் பண்ண முடியுங்க. அதே போல் ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபி அப்படின்றாங்க இதை. அதாவது ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய, இப்போ நமக்கு காய்ச்சல் வருதுன்னா நேராக போயிட்டு ஒரு பேராசிட்டமால் வாங்கி போடுவோம். இப்போ இருமல் வருது அப்படின்னா அதுக்குன்னு சில சில மருந்துகள் இருக்கும், நாம் அதை வாங்கி போடுவோம், நமக்கு சரியாயிடும். ஆனால் இந்த மாதிரியான இந்த டிபி அப்படிங்கிறது சாதாரணமான ஸ்டாண்டர்டான ட்ரக்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ இந்த இருமலுக்காகட்டும் இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் வந்து இது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து சரியாகாது அப்படின்றாங்க. சரி, இந்த அளவுக்கு 26% வந்து இந்தியாவுடைய அந்த நோய் வாய்ப்படக்கூடிய மக்கள் இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா. சரி, இதை தடுக்கிறதுக்காக இந்தியா எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய எஃபர்ட்ஸுங்க, நேஷ்னல் Tuberculosis எலிமினேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுவதும் இந்த டியூபர்குலோசிஸை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பிபாம் அப்படிங்கிற ரெஜிமெண்ட்ங்க, பிபாம் அப்படிங்கிற ரெஜிமெண்ட் மூலமாக இது வந்து நிறைய கலெக்ஷன் ஆஃப் மெடிசன்ஸ் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ரெஜிமுங்க. இதனால ஒரு டிபி பேஷண்ட் வராருன்னு வச்சுங்களேன், அவருடைய அந்த ட்ரீட்மெண்ட் பீரியட் அப்படிங்கிறது 20 மாதத்திலிருந்து 6 மாதமாக வந்து குறைக்கிறாங்க இந்த பிபாம் ரெஜிம் ப்ரோக்ராமா. இந்த பிபாம்னா ஒன்றும் கிடையாது, ஒரு கலெக்ஷன் ஆஃப் மெடிசனுங்க. இந்த கலெக்ஷன் ஆஃப் மெடிசன் மூலமாக இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம்னு வச்சுங்களேன், அவர் உடனே ஒரு காமனாக உடம்பு சரியில்லையா உடனே ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார். அப்புறம் 2 நாள் கழிச்சு டாக்டர் சரியான டாக்டர் அப்படின்னா இன்னொரு இன்ஜெக்ஷன் போடுவார். அப்படின்னா என்ன பார்ப்பார், நம்மளுடைய வயதுக்கும் நம்மளுடைய உடல் எடைக்கும் நம்மளுடைய அந்த பாடியோடைய அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சாதாரண ட்ரக்ஸ் வந்து கொடுப்பாரு. அதன் பிறகு சரியாகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் ஆஃப் ட்ரக்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது போல் இது ஒரு சீரியஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுங்க. ஸோ இது வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு பிரதான் மந்திரி டிபி முக்த் பாரத் அபியான் அப்படிங்கிற இது ஒரு ஸ்கீமுங்க. இது வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு சப்போர்ட்டுங்க, அதை கொடுக்கக்கூடியது. அது பிறகு நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து கொண்டு நிக்ஷே போஷன் யோஜனா, டிபி முக்த் பஞ்சாயத் அப்படின்னு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்திய அளவில் இந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க, எஃபர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. WHO என்ன மாதிரியான எஃபர்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கும்போது ரெடியூஸ் the TB incidence 80% வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே போல் டெத் ரேட்டு வந்து 90% குறைக்கணும் அப்படிங்கிறது, 90% வந்து குறைக்கணும். அது இது 2030க்குள்ளே இந்த டிபி இன்சிடென்ட்ஸை 80% டெத்துடைய பர்சன்டேஜ் வந்து 90% வந்து குறைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு வராங்க. Eliminate financial burden on TB affected households. இப்போது நிறைய வீடுகளில் வந்து திடீர்னு ஒரு நோய் வரும், அவங்களால வந்து அதை சமாளிக்க முடியாது. எல்லாருமே வந்து பட்ஜெட் போட்டு தான் வந்து வாழ்வாங்க இல்லையா? ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்பெண்டிச்சர் இல்லையா, out of the pocket expenditure இல்லையா? ஸோ இதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் வந்து WHO வந்து நடக்குது. அதன் பிறகு டியூபர்குலோசிஸ் வேக்சின் ஆக்சிலேட்டர் கவுன்சில் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலையும் வந்து அமைக்கிறாங்க. இதுக்கு எதிரான அந்த வேக்சினுக்கு எதிரான அந்த நோய் வரத்துக்கு முன்னாடியே வந்து அந்த வேக்சின் கொடுக்கக்கூடிய அந்த டெவலப்மெண்ட்டையும் வந்து WHO வந்து எடுத்துகிட்டு வராங்க. சரிங்களா? இந்த கிளாஸில் டியூபர்குலோசிஸ்னா என்னென்னு பார்த்தோம். இப்போது ப்ராக்டிஸ் கொஷினுங்க. இப்போ மேலே நடத்தணும் இல்லையா, இது சார்ந்து இப்போ கொஷினுங்க. வழக்கம் போல் இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். With reference to the global tuberculosis report 2024, consider the following statement. Global tuberculosis WHO சொல்லிட்டாங்க இல்லையா, அது ரிப்போர்ட்டின் பிரகாரம் கீழே இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல எதெல்லாம் வந்து சரியானது அப்படின்றாங்க. India accounts for 26% of global tuber cases as per the ரிப்போர்ட்ன்றாங்க. இந்த டிபி கேசஸ் இருக்கு இல்லையா, அதில் இந்தியாவுடைய சதவீதம் அப்படிங்கிறது 26. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? Pulmonary TB affects the lungs. Pulmonary TB அப்படிங்கிறது லங்ஸ் அஃபெக்ட் பண்ணும். எக்ஸ்ட்ரா பல்மரி டிபி அப்படிங்கிறது அதர் ஆர்கன்ஸை அஃபெக்ட் பண்ணும். இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா? அது பிறகு BPAM regimen is an initiative under the WHO's End TB strategy to shorten TB treatment duration. இந்த பிபாம் ரிஜன் அப்படிங்கிறது WHO உடைய ஸ்ட்ராட்டஜியா?
அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது சரியா? நாலாவது, Pradhan Mantri TB Mukt Bharat Abhiyan is a community based initiative aimed at supporting TB பேஷண்ட்டுங்க. இந்த பிரதான் மந்திரி இந்த முக்த் பாரத் அபியான் அப்படிங்கிறது ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு இனிஷியேட்டிவா? சரிங்களா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ல எதுலாம் சரிங்க? ஆப்ஷன் ஏவா, ஆப்ஷன் பியா, ஆப்ஷன் சியா, ஆப்ஷன் டியா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ல எது சரி அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படி நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.